ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி இந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். ஒரு விஷயத்தில் வந்து நம்ம எல்லாரையும் ஏற்றுக்கிறோம் அப்படிங்கிறத தாண்டி அது எதனால் வந்து அந்த விஷயத்தை நம்ம ஏற்றுக்கிட்டு எது மாதிரி வந்து நம்ம நடந்துக்கிறோம் அப்படிங்கிறது இருக்குல்ல, அதை தான் நம்ம வந்து பார்க்கணும். அதை தாண்டி நம்ம யாரையும் எந்த விஷயத்துக்காகவும் வந்து சொல்லிட்டோ இல்லை மற்ற மற்ற விஷயங்களை நம்ம வந்து அது சரியில்லை இது சரியில்லைன்னு நம்ம வந்து கேட்குறதுலையோ நம்மளுக்கு எந்த ஒரு யூஸுமே கிடையாது. போக போக உங்களுக்கு எல்லாமே வந்து புரியறதுக்குமான ஒரு டைம்ங்கிறது வரும். அந்த டைமை வந்து நம்ம தான் வந்து ஏற்படுத்திக்கணும். அதை தாண்டி நம்மளுக்கு எதுவும் வந்து சொல்கிற மாதிரி இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் அப்படின்னோடனே, அதெல்லாம் கிடையாது. நான் எல்லாருக்குமே எல்லா விஷயத்துலையுமே வந்து ஒரு சில விஷயத்த வந்து ஏற்றுக்கிறதுக்கான ஒரு பக்குவத்தை வந்து நம்ம தான் இது பண்ணணும் அப்படின்னோடனே, அதெல்லாம் கரெக்டு தான். நம்மளுக்கு எப்போதுமே வந்து நம்மளுக்கு யாரையெல்லாம் நம்ம வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறோமோ அதெல்லாம் வந்து நம்மளுக்கு ஒரு கரெக்டாக இருக்காது அப்படிங்கிறது தான் அப்படின்னோடனே, அதெல்லாம் உண்மை தான். நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியாமல் இல்லை. வேறு வேறு விஷயத்துக்கு வேறு வேறு இதை நம்ம வந்து கடந்து தான் வந்து போகிற மாதிரி இருக்குது. உங்களுக்கே தெரியாதா? எதுவுமே வந்து தெரிஞ்சுக்கிட்டு நம்ம ஒன்றும் ஆக போகிறதில்ல. தெரியறதுக்கு முன்னாடி நம்ம எதெல்லாம் வந்து சரியாக இருக்கும், இதெல்லாம் சரியாக இருக்காது அப்படிங்கிறத நம்ம தான் வந்து வாழ்க்கையில் வந்து கொண்டுட்டு வர்றதுக்கான இதாக இருக்கணும் அப்படின்னோடனே, ஆமாம் அது உண்மை தான் நீங்கள் சொல்கிறது. எனக்கு இதுக்கு மேலே வந்து யாரையும் எந்த விஷயத்துலையும் ஒரு குழப்பமாகவும் சரி இல்லை மற்ற விஷயங்கள்லையும் சரி எடுத்துகிட்டு போகிறதுக்கான இதை வந்து நம்ம தான் வந்து இது பண்ணணுமே தவிர நீங்கள் வந்து இது பண்ணணுங்கிற அவசியம் இல்லை அப்படின்னோடனே, அதெல்லாம் கரெக்டு தான்ப்பா, நான் இல்லைங்கள. ஆனால் அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு சில விஷயங்களை நம்ம வாழ்க்கையில் வந்து கொண்டுட்டு போகிறது தானே நமக்கு ரொம்ப இதாக இருக்குது அப்படின்னோடனே, அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் அதை பற்றி நினைக்காதீங்க. யாரையும் எந்த விஷயத்துலையும் நம்ம சாக்ரிஃபைஸ் பண்ண முடியாது. ஒரு ஒரு விஷயத்தில் ஒரு ஒருத்தர் வந்து சரியாக நடந்துக்குவாங்க, சரியாக நடந்துக்க மாட்டாங்க. அதெல்லாம் நீங்கள் விட்டுட்டு வேலையை பாருங்கள். உங்களுக்கு என்ன தேவையோ அதை வந்து ஏற்றுக்கிறதுக்கான வழியை நீங்கள் வந்து பார்த்தீங்கனாலே போதும். அதை தாண்டி நம்ம யாரும் யாருக்காகவும் வந்து இது பண்ண தேவையில்ல அப்படின்னோடனே, அதெல்லாம் சரிதான், நான் இல்லைங்கல. நான் அதுக்கு மேலே நம்மளுக்கு யாருக்காகவும் எந்த விஷயத்துக்காகவும் நம்ம வந்து ஒரு சில விஷயங்களை வந்து சரியாக வந்து செய்கிறதுக்கான ஒரு பக்குவங்கிறது வேணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஆமாம் அது உண்மை தான், நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு வந்து புரியாமல் இல்லை. எல்லாமே வந்து நம்மளுக்கு கரெக்டான ஒரு டைமிங்கில் நடக்கிறதுக்கான ஒரு பாசிபிலிட்டிங்கிறது நம்மளுக்கு கிடைக்கிதா அப்படிங்கிறத மட்டும் நம்ம வாழ்க்கையில் பார்த்துக்கிட்டோம்னாலே போதும். அதை தாண்டி நம்மளுக்கு எதுவும் எந்த விஷயத்துலையும் வந்து நடக்கிறதுக்கான இது வந்து நம்மளுக்கு இல்லை அப்படிங்கிறது தான் நம்ம வந்து பார்க்கணும் அப்படின்னோடனே, சரி சரி, நீங்கள் வந்து அதையெல்லாம் நான் வந்து பார்த்துக்கிறேன். நீங்கள் அதையெல்லாம் பற்றி யோசிச்சுக்கிட்டு இருக்க வேண்டாம். முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் என்ன செய்ய முடியுதோ அதை வந்து பார்த்துக்குவோம். அதுதான் நம்மளுக்கு ஒரு கரெக்டான ஒரு வேலை வந்து கிடைக்கிறக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுது. ஆனால் வந்து அந்தந்த விஷயத்தில் அது அது நம்மளுக்கு எந்தெந்த நேரத்தில் என்னென்ன கிடைக்கணுமோ அதெல்லாம் நம்மளுக்கு கிடைக்கிறதுக்கான ஒரு பாசிபிலிட்டியாக நீங்கள் வச்சுக்கிட்டிங்கனாலே போதும். அதுவே நம்மளுக்கு எல்லாமே கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் சரிதான், நம்ம சரியில்லைன்னு நினைக்க முடியாது. எல்லாருக்கும் எல்லா விஷயத்துலையும் நம்ம வந்து ஒரு சரியான ஒரு பக்குவத்தை வந்து எடுத்துக்கிட்டோம்னாலே அதுவே நம்மளுக்கு இப்போ ஒரு கிடைச்ச மாதிரியான ஒரு ப்ரைஸாக தான் இருக்கும் அப்படின்னோடனே, அதெல்லாம் சரிதான், நான் இல்லைங்கலை. போக போக நம்மளுக்கு எல்லாமே வந்து சரியான ஒரு விஷயத்தில் வந்து நடக்கிறதுக்கான ஒரு பக்குவத்தை நம்ம தான் வந்து ஏற்படுத்திக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியாச்சு.